250 ஏக்கர் அங்கே குளம். இது அந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அதனால வந்து விரும்பி வருவாங்க. சோழிவெளி பூந்துறை குளம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் ஏகப்பட்ட வருஷமா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே குளமா இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க் மாதிரி பண்ணி கொஞ்சம் நல்லா வச்சிருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுற மாதிரி வச்சிருக்காங்க. போட்டிங் விடுறதுக்கோசரம் அந்த படிக்கட்டு கட்டிக்கிறாங்க. அதுக்காக குழி மேடை இருக்குங்காட்டி அவங்க பரிசோதனை பண்ணிட்டு வரோம் அப்படின்னு விட்டுருக்காங்க. எல்லா மீன் இருக்குது. ஜிலேபி, லோகு, கட்லா, விராலி மீன், அதில் முள் இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்ற மேக்ஸிமம் ஜிலேபி தான் நிறைய. பெரிய மீன் எப்போ டைம் தான் விழுவும். டெய்லியுமே காத்தா சாயங்காலம் 2 நேரம் கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக மீன் நிறையா நிறையா பிடிப்பாங்க. கோபியிலிருந்துலாம் கூட வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கி சைடு அந்த ஆட்டோ போகிறீங்க, பஸ்ஸில் வரீங்க, இதை பார்க்க வந்துட்டு கேட்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்காட்டி உயிரோட பிடிச்சி கட்டுங்க வாங்கிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு 20 அடி இருக்கும், ஒரு இடத்துக்கு நான் சும்மா மட்டமாக இருக்கும். தண்ணி தெளிவாக தான் இருக்குங்க. தண்ணி நார்மல் தண்ணி தானே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு எதுவும் அந்த கலப்படம்லாம் எதுவும் பண்ண முடியாது. தண்ணி வந்து உரம்பு தண்ணி, வாய்க்கால் தண்ணி, நம்ம அந்த கோண்டல்ஸ் வாய்க்க வர்றது, இந்த காட்டுலேருந்து வர விவசாயத்துலேருந்து உரம்பு தண்ணி மிச்சமாகிறது, அந்த தண்ணி தான். ஓவராச்சுன்னா அந்த பக்கம் வந்து எடுத்துகிட்டு மதம் இருக்குது. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இது இல்லாதப்ப தண்ணி ரோட்டுக்கே வந்துருக்கும். இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறாங்க.